வெளிநாடுகளில் தாய்நாட்டின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவது தேச துரோகம் மாதிரியான ஒரு குற்றம் எனவும், தேசபக்தர் எவராலும் இதை செய்ய முடியாது எனவும், தனது சொந்த நாட்டை மற்றொரு நாட்டில் விமர்சிப்பது தேசபக்தி அல்ல, அது தேச துரோகம் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சிவராஜ் சிங், விரக்தியில் இருப்பவர்தான் தனது சொந்த நாட்டை வெளிநாட்டில் வைத்து அவமதிப்பார், அதன் நற்பெயரையும் சீர்குலைப்பார் என கூறினார். மேலும் ராகுல் காந்தி மத்திய அரசை பற்றி கேள்வி எழுப்புவதுடன் தேர்தல் கமிஷன் குறித்தும் கேள்வி எழுப்புகிறார் என கூறிய சிவராஜ் சிங், தனது சொந்த நாட்டை மற்றொரு நாட்டில் விமர்சிப்பது தேசபக்த செயல் அல்ல, அது தேச துரோகம் போன்ற குற்றம் எனவும் எந்த தேசபக்தராலும் இதை செய்ய முடியாது எனவும் கூறியுள்ளார். ராகுல் காந்தி தற்போது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கிறார் எனவும் அது பொறுப்புமிக்க பதவி எனவும் கூறியுள்ள அவர், நரசிம்மராவ் பிரதமராக இருந்த நிலையில் வாஜ்பாய் எதிர்க்கட்சித் தலைவராக செயல்பட்டதோடு வெளிநாட்டில் இந்திய குழுவுக்கு தலைமையும் தாங்கிச் சென்றார். ஆனால் இந்தியாவை அவமதிப்பதை தவிர ராகுல் காந்தி வேறு எதையும் செய்வதில்லை எனவும் அவர் தொடர்ந்து தேர்தலில் தோல்வியை மட்டுமே சந்தித்து வருவதால் ஏமாற்றமும் விரக்தியும் அடைந்துள்ளார். அதை தான் வெளிநாட்டில் வெளிப்படுத்துகிறார் என சிவராஜ் சிங் விமர்சித்துள்ளார்.